அப்படியே போய் பார்ப்போம். நினைச்சு கூட பார்க்கல இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கள் என்றால் என்னடா இந்த வீடியோ இல்லைனாக்கா வீடியோ எடுக்கிறோம்னு யோசிக்காதீங்க. இப்போ எத்தனை மணி? 3:30.
ம்.
விடிய அப்புறம் 3:30. ஏன் இந்த வெள்ளனக்க எழும்பினாங்க நாங்கள்?
இரண்டும் கொண்டாங்க கேட்கணும்.
இன்றைக்கு திடீரென்று 3 மணிக்கு வலிக்கிட்டாச்சு. எங்கேண்டு பார்த்தீங்கள் என்றால் இலங்கையில இருந்து கப்பலில் தமிழ்நாட்டுக்கு வலிக்கிட்டாச்சு. என்ன
வலிக்கிட்டாச்சு இல்லை வலிக்கிட்டார்.
இவ விட்டுட்டு வந்து என்ன நான் போகிறேன்னு கவலையாக இருக்குதோ? அதுவும் திடீரெண்டு இப்போ மற்றபடி எங்கேயும் வெளிநாடுகள் போகிறோன்றால் பிளான் பண்ணி முதலே ஒரு கிழமைக்கு முதலே வலிக்கிட போகிறோம் வலிக்கிட போகிறோம்னு சொல்லி வலிக்கிட்ட இதே ஏதோ இதில் இருந்து உங்கள் கொழும்புக்கு போட்டு வர மாதிரி சடாண்டு நான் இந்தியா போட்டு வரேன்ட்டு வலிக்கிட்டாச்சு.
கிளிநொச்சி அப்படி போகிற மாதிரி அதான் அப்படி தான் வலிக்கிட்டு இருக்கு.
நேற்று தான் உடனே டிக்கெட்டும் போட்டு உடனே வந்து விசாவும் அடித்தாச்சு.
சம்மதிச்சாச்சு.
அது சம்மந்தமாக நான் உங்களுக்கு போக போக சொல்லுவேன், எப்படி விசா எடுக்கிறது, இலங்கையில் இருக்கிறார்கள் எப்படி இந்தியா போகிறது, அங்கே இருக்கிறார்கள் எப்படி இங்கே வர்றது, அது சம்மந்தமாக நான் சொல்லுவேன்.
ம். நேற்று இந்தியாவிலேருந்து வந்துட்டுது கப்பல்.
நேற்று இந்தியாவிலேருந்து வந்திருக்கணும் மக்கள், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கணும்.
ம்.
இன்றைக்கு வந்து அந்த கப்பல் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த கப்பலில் போகிறதுக்கு என்ன செய்யணும், அங்கே அந்த என்ன சொல்கிறது, இந்த கப்பல் துறைமுகம் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு நேரடியாக வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோமோ?
என்ன பார்க்க போகிறோம் அப்படித்தானே?
பார்க்க போகிறோம் இங்கேயோ. அதான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இவ வந்து விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு கிழமை நான் வந்து தமிழ்நாட்டில் நிற்க போகிறேன்.
ஆ.
ஏன்னா
சமையல் சம்மந்தமான இந்த காணொலியும் வேற அது 10 நாளைக்கு
நாங்கள் போய் அங்கே சமைச்சு சாப்பிடுவோம் தானே.
நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, என்னோட சேர்ந்து.
உங்களுக்கு குரல் ஒரு மாதிரி இருக்குது, அதோட வந்து இன்னும் வருத்தம் வந்து சரியாக சோமாக இல்லை, நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்காக தான் நான் விட்டுட்டு போகிறேன்.
ஓ, ஆல் இந்தியா போகிறதுக்காக நல்ல கதை சொல்கிறேன்.
இப்போ வந்து அப்படியே இனி நாங்கள் இப்போ 3 மணி பஸ் ஏறி நான் போய் யாழ்ப்பாணத்தில் இறங்கி அங்கால போகணும்.
ம்.
அப்படியே இனி இந்த இருட்டுக்குள்ளே வீடியோ எடுக்கிறாதானே, இனி அங்கால உங்களுக்கு கப்பல் துறைமுகத்தில் இருந்து அங்கால தொடருவோம். என்ன அப்படியே வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் கிட்டத்தட்ட 7 மணி ஆகிட்டுது. காங்கேசந்துறை கப்பல் துறைமுகத்துக்கு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் கப்பல் துறைமுகத்தின் முன்பக்கம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கப்பலில் போராக்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும். நாங்களும் அப்படியே உள்ளுக்க விட வலிக்கிட்டோம், நாங்கள் அப்படியே உள்ளுக்க போவோம். பாருங்கள், இதுதான் முன்பக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ. பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த பாஸ்போர்ட்டையும் டிக்கெட்டையும் பார்த்துட்டு அப்படியே உள்ளு கூடி நம்ம பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்றால் முன்னுக்கு விசாவையும் டிக்கெட்டையும் செக் பண்ணி போட்டு உள்ளுக்க வந்துட்டோம். இனி இப்படியே போனால் அந்த கட்டடத்துக்கு தான் போகணும்.
அப்படியே நாங்கள் உள்ளுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா என்றால் இதில் வந்து ஒரு ஃபோம் மாதிரி ஒன்று இருக்குது. இதை வந்து நாங்கள் நிரப்பி கொடுக்கணும். இங்க பாருங்க, குடிவரவு மற்றும் குடியேறுதல் திணைக்களம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்றால் ஆட்களை எல்லாம் உள்ளுக்கு எடுக்கணும். பாருங்க, இதுக்கெல்லாம் அப்படியே உள்ளுக்க போகணும். கொண்டு வர பொருட்கள் எல்லாம் ஸ்கேன் பண்ணிக்கணும். பாருங்கள், ஸ்கேன் ஆகி கொண்டு வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக மனுவலை பார்த்து செக் பண்ணிக்கணும். அப்படியே நாங்கள் அதை முடிப்போம். இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ணிட்டு பேக்கெல்லாம் நாங்கள் இதுக்குள்ளே உள்ளுக்கு போவோம். இதில் வந்து அடுத்த செக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா அனுமதி சீட்டு கவுண்டர் இருக்குது. இதுலேயும் டிக்கெட் பார்த்து செக் பண்ணிக்கணும். இதில் பாருங்கள், இதில் இமிக்ரேஷன் பார்க்கணும். இதில் அந்த கேட்கணும், ஏன் போகிறீங்க, என்னத்துக்கு போகிறீங்கன்ட்டு. இப்போ பார்த்தீங்களா இங்கே பாருங்க, சீலெல்லாம் அடித்தாச்சு. இமிக்ரேஷன் செக் பண்ணி இனி அப்படியே இதுக்குள்ளே இருக்கிறாக்களை கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றி அப்படியே கப்பலை கூட்டி கொண்டு போகணும். பார்ப்போம் அடுத்து எப்படி இருக்குது அந்த கப்பல். முக்கியமானது வந்து நிறைய பேர் எதிர்பார்க்குறது வந்து கப்பல் தான். அதுக்குள்ளே தான் வந்து அந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன். கப்பல் போய் கொண்டிருக்க அந்த எப்படி நீங்கள் வந்து டிக்கெட்டுகள் புக் பண்ணுறது, எங்கே புக் பண்ணுறேன், அது சம்மந்தமான விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். எல்லோரும் வந்து பஸ்ஸுக்கு போய் கொண்டிருக்கணும். பஸ்ஸில் இருந்து அப்படியே கப்பலுக்கு போயினோம். பாருங்கள், நாங்களும் இப்போ இதுக்கால போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் நிற்குது. இந்த பஸ்ஸில் ஏறி கப்பல் அடிக்க போவோம். முதல் போய் கப்பல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கப்பல் பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. அப்படியே உள்ளுக்கு ஏறி போவோம்.
பாருங்க, இதான் பஸ். இந்த பஸ் தான் நான் இப்போ போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் வந்து காபரக்கு வலிக்கிட்டுது. பாருங்க, எங்களை உள்ள ஆக்களை அப்படியே காபரடிக்கு போய் பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குதுண்டு. கப்பல் நிற்குது.
ඔව්, මේ අර ඉන්දියාවේ ශ්‍රී ලංකාවට නැවක් යනවා.
இந்த கப்பலெல்லாம் நாங்கள் இப்போ போக போகிறோம்.
අර ට්‍රාන්ස්පෝර්ට් ටිකයි
எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த தமிழக பயணத்துக்கு வந்து ட்ராவல் பார்ட்னராக இருக்கிறது வந்து சிவகங்கை கப்பல் சேவை தான். அவைகளுக்கு வந்து மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மொழி
அப்படியே கீழே இறங்கி போய் பார்ப்போங்க நீ என்ன நடக்குதுண்டு. பாருங்கள் கப்பல் எப்படி இருக்குதுண்டு. இனி இதில் தான் நாங்கள் போக போகிறோம். 2 மாடி கப்பல் இது. எந்த மாடியில் நாங்கள் ஏற போகிறோம்னு தெரியல, பார்ப்போம். பெண்ணுக்கெல்லாம் இப்போ வந்து பஸ்ஸில் வந்தாக்கள் வந்து இறங்கி கொண்டிருக்கணும். இப்படியே போய் பார்ப்போம். வாசல் எல்லாம் அப்படியே இருக்குது. இதால் சாரி ஐயா, வாசல் எல்லாம் அப்படியே இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ உள்ளுக்கு போக போகிறோம்.
இல்லை போறீங்க.
பாருங்கள், மேலேயும் ஏறி போகலாம். பார்ப்போம், உள்ளுக்கு போய் அப்படியே சுற்றி காட்டுறேன்னா.
இதை எங்களுக்கு கூடின வகையில் எங்களுடைய மக்கள் இந்த சேவையை ஆதரித்து இந்த சேவையை மேலும் மேலும் மெருகூட்டுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சேவை நீ எப்போ தொடர்ச்சியாக இருக்குது?
நாளையிலேருந்து தொடர்ச்சியாக நடக்கும், தினமும் நடக்கும். காலையில் 8 மணிக்கு நாகப்பட்டினத்திலேருந்து வலிக்கிட்டு மத்தியானம் 12 மணிக்கு இங்கே வரும். இங்கேருந்து 2 மணிக்கு வலிக்கிட்டு அங்கே 6 மணிக்கு போயிடுச்சு.
இங்கால பாருங்க, இவ்வளோ பெரிய கப்பல் ஒன்று.
ஆ ஓ கசின் சொன்னாரா?
இதில் பாருங்கள், எல்லாருக்கும் இந்த இது போட்டு அனுப்புவினோம்.
சரி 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 சரி, நான் ஆர்கனைஸ் பண்ண முடியல. வாங்க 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 வாங்க. இருங்கம்மா, நீங்கள் இருங்கம்மா. அவங்க முதல் வந்தா கம், வேறு யாரு பேசஞ்சர்ஸ் கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் இதை போத்தி கொண்டு உள்ளுக்க போக போகிறோம். நன்றி அண்ணா.
முடியும், நம்மளே முடியும்.
இங்கே பாருங்க, இந்த ஐயாவும் வந்து இப்போ இதை போட்டு கொண்டு வர போகிறார். சரி, நாங்கள் இப்படியே மேலே போய் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸ் வந்து பார்க்கணும்.
கொடுத்துச்சுல.
Okay okay, thank you. Welcome பண்ணி வர வைக்கணும். அந்த ஃப்ளைட்டுகளில் கூப்பிடுவேணும் அது மாதிரி. இங்கே பாருங்க, ஏறி போகிற இடம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் வந்து இந்த கப்பல்ன்ற மேல் பக்கம். இங்கே பாருங்க, மேலே நின்று பார்க்க பாருங்க கீழே எப்படி இருக்குதுன்ட்டு.
மேல் பக்கத்தை பார்த்தீங்களா? ஓகே, இப்படி பார்த்துட்டு வா. இதில் பாருங்க, இந்த கிரேட் மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு இந்த கப்பல் இந்த சைட். இது வந்து பின்பக்க தோட்டம். இப்போ வந்து அப்படியே உள்ளுக்கு போ. கப்பலின் உள்பக்கம், அதுவும் மேல் மாடி இப்போ நாங்கள் நிற்கிறது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு சீட்டுகளும் நல்ல ஏசி குழு குழுண்டுது, நல்ல சீட். இங்கே பாருங்க, சீட்டுகளெல்லாம் நல்ல அந்த அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காங்கேசந்துறை துறைமுகத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. இப்போ நாங்கள் மேலுக்கு தான் நின்று கொண்டிருக்கிறோம். இப்படியே இதுக்குள்ளால தான் அப்படியே கீழ்த்தளத்துக்கும் போகிறது. நான் உங்களுக்கு அப்படியே கீழ்த்தளத்துக்கு போய் காட்டுறேன் பாருங்க. இங்கே இதுக்காலே அப்படியே கீழுக்கு இறங்கி போக வேண்டியதுதான். இதுக்காக வந்து அந்த கப்பல் ஓடுற இடம் இங்கே பாருங்க. கப்பல் ஓடுற இடம் இதுதான். இன்றைக்கு தான் நானே பார்க்குறேன். பார்த்தீங்களா கப்பல் ஓடுற இடம் எப்படி இருக்குதுண்டு. இப்போ நாங்கள் மேலே இருந்து பார்க்க பார்த்தீங்களா சைட் வியூ எல்லாம் எப்படி இருக்குதுண்டு. இது இப்போ மேலே அப்படியே கீழே இறங்கி போவோம். இப்போ அப்படியே கீழே இறங்கி போய் பார்ப்போம். பாருங்க, கீழுக்கு வந்தால் கீழுக்கு தான் ஃபுல்லாக வந்து மக்கள் இருக்கிற இடம். பாருங்க, எல்லாரையும் வந்து கீழுக்கு தான் நிறுத்தி இருக்கணும். கீழுக்கும் ஃபுல்லாக ஏசி தான்.
சார்.
இங்கே பாருங்க, பெரிய டிவி ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் இங்கே பின்னால் பார்ப்போம். பின்னுக்கு தான் கேன்டீன் எல்லாம் இருக்குதாம். பாருங்க எப்படி இருக்குதாண்டு. இதில் இறங்கி வந்தோன் இருக்கு நம்ம மக்கள். இங்கேலையும் பார்த்தீங்கன்னா என்றால் ஃபுல்லாக சீட் தான் இருக்குது. நிறைய சீட்டுகள் சும்மா தான் போகுது. 28 30 பேரோட இன்றைக்கு வந்து இந்த கப்பல் வந்து வெளிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதுல அந்த லக்கேஜ் வைக்கிறது. அதோட எங்கால பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் இருக்குது. வாஷ் ரூம் பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்குது கப்பல். இதில் வந்து கேன்டீன் இருக்குது. இங்கே பாருங்க,
ஓ, நான் இப்போ கூட சொல்கிறேன், நான் ஒண்டியாக தான் போகல கிடையாது. கூட ஆள் கூட்டு போய்
இதில் வந்து பாருங்க ப்ரைஸ் போட்டிருக்குது.
ஒண்டியெல்லாம் போகல.
அதாவது இங்கே பாருங்க,
எனக்கு நியூஸே தெரியாது. நான் ஏன் தனியாக போக போகிறேன் சொல்லு?
ஒவ்வொரு பொருள்களோட விலையும் இருக்குது.
இப்போ வந்து இது கீழ்ப்பக்க கதவு, கீழாலையும் வெளியே போகலாம். ரைட், க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி நாங்கள் போயிருக்கலாம். இதுக்கெல்லாம் மேலே போகிறது நல்லா இருக்குது பார்க்க.
சொல்லுங்கள்.
எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த கப்பல் பயணம்?
கப்பல் பயணம் இது முதல் தடவை தானே, கொஞ்சம் அனுபவம் வேண்டா இல்லை, இதை போய் பார்க்க தான் வேண்டும்.
இந்த கப்பல் எப்படி இருக்குது? நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குதா?
கப்பல் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்ல ஏசி எல்லாம் வருது, நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் இருக்கா?
அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த ரேட்டும் கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டு. அந்த எங்களுக்கு எக்ஸஸ் கிலோ தான் காணாது. ஏன்னு கேட்டால் இப்போ நாங்கள் கொண்டு போகிற அந்த லக்கேஜே 7 கிலோ வெயிட் ஆகிருக்கு. அது நம்ம யூஸ் சாமான்.
ஆ
அப்போ நாங்கள் வரக்கொள்ள அந்த 7 கிலோவுக்கும் இன்னும் 20 கிலோவுக்கும் 14 கிலோ தான், 13 கிலோ தான் கொண்டு செல்லும். அப்போ அது கட்டுப்படாது.
கட்டுப்படாதானே?
அதை நீங்கள் எங்களோட பார்த்து தினமாலும் மக்களுக்கு செஞ்சால் தான் அது தொடர்ந்து நல்லா இருக்கும்.
அதுதான் அதுதான் அதுதான்.
என்ன கேட்டால் அது கொஞ்சம் பேசஞ்சரையும் கொஞ்சம் கவனித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது சரி, கூட பெரிசின வேணாம்.
ஓ, குறைஞ்சது ஒரு 50-55 சார் கேஜ் சார் சாரண்டா. ஏன்னு கேட்டால் நாங்கள் கேட்டால் யூஸ் ஆமனே இருக்குது ஒரு 7-8 கிலோ. அப்போ அதை கழிச்சாப்புல கிட்டத்தட்ட 13 கிலோ தான் நம்ம காசு கொடுத்து அங்கெல்லாம் கொண்டு வர வேண்டியது. அப்போ அது கட்டுப்படாது.
சரி சரி. இன்றைக்கு தான் ஆரம்பம் பண்ணுறபடியால் சீட்டுகள் வந்து போதிய அளவு இருக்குது. இங்கே பாருங்க, 27 பயணிகளுடன் கப்பல் வந்து வெளிக்கிட்டு இருக்குது. இதுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ராக்குகள் வந்து அடிச்சிருக்கணும். முழு பொருட்களையும் இதில் வைக்கக்கூடிய மாதிரி. இங்கே பாருங்க, அங்காலையும் அப்படியே அடிச்சிருக்கு, பின்னுக்கும் அடிச்சிருக்குது. எல்லா இடமும் கூடுதலாக ராக்கி அடிச்சிருக்குது. பொருட்களை அங்கே இங்கே வைக்க தேவையில்லை, இதில் வைக்கலாம் படிவ. மற்ற ஒவ்வொரு சீட்டுகளையும் பார்த்திங்கன்னா அந்த முக்கியமானது சேஃப்டி ஜாக்கெட் இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கப்பல் வந்து புறப்படுது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ நாங்கள் மேல்தளத்தில் வந்திருக்கிறோம் பாருங்க. இங்கே மேல்தளத்துலேயும் ஒரு தரம் இல்லை. பாருங்க, கப்பலில் இருந்து பார்க்க வழி வியூ எப்படி இருக்குதுண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா கப்பல் போகிறத பாருங்க, பின்னுக்கு எப்படி எடுத்துருக்கிறோம்ட்டு. இது பாருங்க, இதுதான் வந்து இன்ஜின், அலாமுகள் ஃபோனுகள் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, அப்பா தண்ணியை பாருங்க எப்படி குறைஞ்சு கொண்டு போகுதுண்டு. பார்க்கவே எப்படி இருக்குது, நினைச்சு கூட பார்க்க இல்லை இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்க மாட்டேது எடுக்கிறதுக்கு. நாங்கள் ஒரு கண்ணாடி கடையிலான் இருக்கிறோம். முக்கால்வாசி கண்ணாடி கடை எல்லாமே சும்மா தான் இருக்குது. என்ன ஆட்டம் வந்து பெருசாக ஆட இல்லை, சும்மா நார்மலாக எங்களோட ஊர் ரோட்டில் பஸ் போகிற மாதிரி இருக்குது. அந்த அளவு தான், பெரிய ஆட்டம் ஒன்று இல்லை, சும்மா நார்மலாக போய் கொண்டிருக்கு. நல்ல ஏசி நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து இப்போ கொஞ்சம் கவரேஜ் இருக்குது. ஒரு கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்குது. ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 2, 3, 4 கிலோமீட்டர் அப்படி வரும் போல். எல்லோரும் வந்து ஃபோன் பண்ணி தங்களோட சொந்தங்களோட காய்ச்சி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம். நான் கப்பலில் ரிட்டர்ன் அப்படி அப்படின்ட்டுலாம். நீங்கள் வந்து இந்த கப்பலில் வந்து இலங்கையில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வாரத்துக்கு வந்து கட்டாயம் பாஸ்போர்ட் இருக்கணும், அது வெளியிட்டானதாக இருக்கணும். அதோட வந்து விசா வந்து ஸ்டிக்கர் விசா இருக்கணும். அதை விட நீங்கள் வந்து இ விசா பாவிக்கிறதா இருந்தால் நீங்கள் இ விசா அடித்து வந்து ஒரு தடவை வந்து விமானத்தில் போய் வந்திருக்கணும். அப்போ தான் வந்து இ விசா வந்து செல்லுபடியாகும். அதோட வந்து 2 வழி கட்டணத்துக்கு வந்து 34,400 ரூபா வந்து அறவிடப்படினோம். அதோட வந்து இதை நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளணும் என்றால் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்கிற மெட்ரோ ட்ராவல்ஸ், அதாவது மெட்ரோ பயணம் என்ற ஒரு ஏஜென்ட் இருக்கணும். அவையில் நீங்கள் கண்டெக்ட் பண்ணி வந்து நீங்கள் நேரடியாக வந்து வீசா எடுக்கிறனாலும் சரி, டிக்கெட் போடுறனாலும் சரி, அவையில் வந்து செய்து கொடுப்பினோம். அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் இலங்கைக்கு போகிறோம்னால் அவைகளுக்கு வந்து வீசா வந்து ஃப்ரீன்ற மாதிரி சொல்லிச்சினோம். அதுவும் சம்மந்தமாக எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் வந்த வேலை கேட்ட முறையில் வந்து அவையில் சொல்லிச்சினோம், வீசா ஃப்ரீ தான், டிக்கெட்டை போட்டால் சரி. அங்கே ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் வந்த உடனே வந்து அங்கே வந்து வீசா வந்து குத்தி விடுவினோம், அங்கே நிற்கிற நாளை கண்டு சொன்ன வேலை. அது இந்த நடைமுறை எப்படி என்று தெரியலை. சரியாக வந்து தெரியணும்னா நீங்கள் வந்து அந்த இன்சூரன்ஸ் வெப்சைட்டில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது, அவையில கண்டெக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்களென்றால் 99 கிலோமீட்டர் காட்டுது. 4 ஹவர்ஸும் 37 நிமிஷமும் காட்டுது பாருங்கள். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இடம் இவ்விடம் தான். இந்த சிவப்பா தெரிகிற இடத்துக்கு தான் போகணும். இப்போ பாருங்க எவ்வளோ பக்கத்தில் தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்களா இங்கே.
போய்கொண்டிருக்குது இப்போ. ஆனால் பார்க்க தெரியலை, நல்ல வேகத்தில் போகுது. கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். ஆனால் டயலாக்குக்கு வந்து இப்போ 2-3 புள்ளி கவரேஜ் வந்து காட்டி கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12:30 ஆகுது. 10:30க்கு வலிக்கிட்டது. பாருங்க, சுற்றி எதுவுமே தெரியல, நடுக்கடலில் போய்கொண்டிருக்குது. ஏதோ அந்த என்ன சொல்கிறது, பஸ் போகிற நினைப்பில் பஸ் போகிற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறபடியால் பயம் இல்லாமல் இருக்குது. ஆனால் கடலில் போதும்னு நினைக்கக்குள்ள சாதுவா பயமாக தான் இருக்குது. ஏன்னா அது எல்லாருக்கும் ஒரு பயம் கொண்டு வரும். ஆனால் ஒன்றும் நடக்காண்ட ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்ற பின்னாடி இங்கே படமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு, தமிழ் படம் போய் கொண்டிருக்கு. இந்த கப்பல் பேரும் வந்து அருமையான பேர் உண்டு, சிவகங்கை. அதோட பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லணும், இந்த சீட்டுக்குள்ளே பாருங்க, உண்மையிலேயே முக்கியமான பொருட்கள் வச்சுக்கணும். இது வந்து சக்தி வந்தால் எடுக்கிறதுக்கு. சக்தி வந்தால் இதை மடித்து போட்டு எடுத்து போட்டு அப்புறம் ஒட்டி போட்டு இதுக்குள்ளே போடக்கூடிய மாதிரி இருக்குது. இது பாருங்க, இது வந்து சக்தி எடுக்கிறதுக்கு. அதோட வந்து என்னென்ன சாப்பாடு என்னென்ன வெளியன்றதும் இதில் இருக்குது. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நோட்டீஸ் வந்து வேண்டினாங்க. இந்த நோட்டீஸ் வந்து இந்தியன் மணிக்கு வந்து 125 ரூபா. 125 ரூபாண்டா பாருங்கள், எங்களோட காசுக்கு எவ்வளோ வருமாண்டு 3.7 படி பெருக்கி பார்த்தா தெரியும். எல்லாமே இப்படி தான் இருக்குது. இதுக்குள்ளே சுடுதண்ணியை விட்டு ஊற்றி போட்டு தெரியணும். எப்படி இருக்குமோ தெரியலை, சாப்பிட்டு பார்ப்போம். நோட்டீஸ் வந்து சாப்பிட்டு முடிஞ்சது. ஆனால் சும்மா பரவாயில்லை, ஆனால் விலை தான் கொஞ்சம் கூட. 125 ரூபாண்டா எங்களோட காசுக்கு 350, அங்கே 450 ரூபாய்க்கு மேலே வரும். இதில் பாருங்கள் எத்தனை கப்பல் தெரியுதுண்டு. நான் நினைக்கிறேன் இது மீன் பிடிக்கிற ரோலர் படகு போல. ஏன்னா நிறைய தெரியுது. இங்கே இதில் தெரியுது, அங்கால பாருங்கள் எத்தனை தெரியுதுண்டு, எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே இந்தியாலையும் தெரியுது. அப்படியே பாருங்க. 10:30க்கு விளைக்கிட்டது. இப்போ பார்த்தீங்களென்றால் 2:45 கரை வந்துட்டுது. தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வைக்க போகிறோம். அங்காலயம் அப்படியே தெரியுது பாருங்க.
பாருங்க எப்படி வந்துட்டோம் இப்போ கரைக்கு. இது வந்து அந்த கல்லால் ஃபுல்லாக அணை போட்டிருக்கணும், மண்ணரி பொண்ணு பெறாமல் தடுப்பணை மாதிரி பாருங்க. இந்த வெளிச்ச கூடலாம் தெரியுது. ரெண்டு பக்கமுமே அந்த அணை இருக்குது. இப்போ நடுவுக்குள்ளெல்லாம் அந்த கப்பல் போகுது. கை காட்டி நம்ம பாருங்க அங்கே நின்றாக்க. அதில் நின்று கை காட்டினோம் எங்களுக்கு. இதுதான் பாருங்க நாகப்பட்டினம் துறைமுகம். பார்த்து கொண்டு நிற்கணும், நாங்கள் வருவோம்டா. ஆக்கள் நிறைய பேர் நிற்கணும் பார்த்து கொண்டு. இப்போ கப்பல்ல இருந்து வெளியே போய் கொண்டிருக்கணும். அப்படியே நாங்களும் போவோம். இங்கே பாருங்க, அப்படியே ஏதாவது ஏறி போவோம். இங்கே பாருங்க, நாகப்பட்டினத்துக்கு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் வந்த கப்பல். இங்கே பாருங்க, இப்படியே போனால் அதில் தான் அந்த இமிக்ரேஷன் இருக்கு. அங்கே பாருங்க, நாகப்பட்டினம். இனி இதுக்குள்ளே போய் இமிக்ரேஷன் முடிக்கணும். இமிக்ரேஷனில் எப்படி இருக்கோ தெரியாது, உள்ளுக்க போனால் தான் தெரியும். வீடியோ எடுக்கணுமோ தெரியாது. பார்ப்போம். அதை முடிச்சுட்டு வந்து உங்களோட அப்படியே தொடர்றேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தின் இமிக்ரேஷன் ஆஃபீஸ். நாங்கள் இனி இதை முடிச்சு கொண்டு அப்படியே வெளியே போய் அப்படியே வீடியோ தொடருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் முடிஞ்சு அப்படியே வெளியே வந்துட்டோம். நான் இனி ரூமுக்கு போய் சொல்கிறேன் சம்பவம் என்ன நடந்தேன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்களென்றால் இமிக்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். நாகூர்லான ஒரு ரூம் உண்டு, எங்களை ரெண்டு பேர் கூட்டிக் கொண்டு வந்து எடுத்து தந்தவியல். இப்போ பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷனில் என்ன நடந்தேன்டா, இப்போ என்ன நடந்தேன்றதை விட நீங்கள் விரைக்குள்ளே என்னென்ன கண்டிப்பாக செய்யணும் என்றால், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வாரீங்க என்றால் கட்டாயம் வந்து நீங்கள் ரூம் புக் பண்ணியிருக்கணும். அதுன்ற ஃபோட்டோ கொப்பி கொண்டு வந்து வரணும், அல்லது ஃபோனில் காட்டணும். இல்லாட்டி இங்கே உள்ள ஒரு சிம் நம்பர் அவையில் ஐடி வெரிஃபிகேஷன் மாதிரி செய்வினம். இங்கே உள்ள சிம் இல்லாட்டில் உங்களோட அங்கத்தை நம்பரை வந்து ரோமிங் பண்ணி கொண்டு வாங்க. இந்த ஃபோனை கூட வேண்டி பார்த்தவர் ரோமிங் பண்ணியிருக்காண்டு.
மற்றது வந்து இங்கே ஒரு அட்ரஸ், மெயினாக வந்து இங்கே ஒரு அட்ரஸ், மிஞ்சத்தை ஃபோன் நம்பர் தான் கூடுதலாக கேட்கணும். மற்றது வந்து கேட்குற கேள்விகளுக்கு நார்மலாக பதில் சொன்னீங்கன்னா சரி. சில நேரம் கொஞ்சம் கேட்குற கேள்வி கொஞ்சம் என்ன சொல்கிற வெரட்டுற மாதிரி கேட்பினோம், அதுக்கேற்ற மாதிரி இருந்தீங்கண்டா சரி, அவ்வளோதான். இதே சம்பவம் தான் போன முறை நடந்தது, தெரியும் தானே. முதலாவது வந்து எங்கே நிற்க போகிறீங்கன்றது தான் நான் என்ன மெயின். எங்கே நிற்க போகிறீங்க, ஒரு இந்தியன் ஃபோன் நம்பர். நீங்கள் முந்தி பாஸ்போர்ட் எடுத்துருந்தீங்கன்றால் அதை ஆக்டிவோ ஆக்டிவ் இல்லையோ அதை வச்சுருந்தீங்கன்னா நல்லா. முதல் வந்து போயக்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ஆக்டிவோ ஆக்டிவ் இல்லையோ அதை வச்சுருந்தீங்கன்னா ஆக்டிவ் இல்லாத சிம் தான் இருக்குதுன்ட்டு அந்த நம்பரை போட்டு கொடுக்கலாம். ஸ்ரீலங்கா நம்பரை போட்டு கொடுக்க இது ரோமிங் இருக்கா ரோமிங் இல்லையான்னு கேட்பினோம். அதை விட ரூம் புக் பண்ணி கொண்டு வரணும் மெயினாக. இல்லாட்டி சொந்தக்காரர் இருந்தால் அவன் அட்ரஸை கொடுத்து அவன் ஃபோன் நம்பரை கொடுத்து வரலாம். இதுதான் நடந்தது. ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த காணொலியை இதோட முடிக்க போகிறேன். இனி அடுத்தடுத்த காணொலி வந்து ஒரு 7 நாளைக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டு காணொலிகள் வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.